முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளால் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்வதாக டெல்லியில் நடைபெற்ற மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டது. மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர்களின் மாநாடு மத்திய அமைச்சர் திரு விஜய் கோயல் தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தமிழக அமைச்சர் திரு கே பாண்டியராஜன் தமிழகத்தில் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் பல்வேறு மகத்தான திட்டங்கள் பற்றி எடுத்துக் கூறினார். சென்னை கடற்கரையில் படகு போட்டி நடத்திட ஏதுவாக உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அஹ், மிகுந்த அளவில் விளையாட்டுத்துறைக்கும் இளைஞர் நலத்துறைக்கும் ஊக்குவிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்டேட்ஸ் பட்ஜெட்ஸ்லேயே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பட்ஜெட் தமிழகத்தில் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ஸ்போர்ட்ஸுக்காக மட்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். குறிப்பாக நம்ம பல்கலைக்கழகம் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி இந்தியாவிலே முதல்ல உருவாக்கியிருக்கோம். நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு வந்ததுக்கு காரணம், இன்னைக்கு வந்து பல திட்டங்கள் நம்ம மத்திய மத்திய அரசாங்கத்தால் நேரடியாக செயல்படக்கூடிய திட்டங்கள் பலத்தையும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கேட்டு வாங்குறதுக்கு தான் வந்தோம். அஹ், குறிப்பாக ஊட்டியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கிற ஹை ஆல்டிடியூட் ஸ்போர்ட்ஸ் சென்டர் இந்தியாவிலே அஞ்சு இடங்கள்ல தான் இருக்குது. அதில் முக்கியமாக ஊட்டியில் இருக்க போகுது. அதுபோல் sailing and rowing academy Marina பீச்சில் உருவாக்கக்கூடிய அந்த இது, அதே போல் அக்வாட்டிக்ஸ் காம்ப்ளெக்ஸ் நம்ம ஸ்போர்ட்ஸ் பல்கலைக்கழகத்துக்குள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதை மேலக்கோட்டையூரில் உருவாக்கிட்டு இருக்கிற அந்த காம்ப்ளெக்ஸு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கேலோ இந்தியா ஸ்கீமுக்கு கீழே ஃபண்ட்ஸ் வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான குறிக்கோள் எங்களுக்கு.